அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, மிக முக்கியமான ஒரு விடயம். ஒரு பெண் யோசிக்கின்றால், நான் இந்த ரமதானுடைய மாதத்திலே எல்லா நோன்புகளையும் நான் நோற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த சிந்தனையிலே தனக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாய் மென்சஸ் இதனை தாமதப்படுத்துவதற்காக சில மாத்திரைகளை, டெப்லெட்டை பயன்படுத்த முடியுமா என பலரும் பல பெண்களும் கோருகின்றனர். இதுவிடயத்திலே மார்க்க அறிஞர்கள் தெளிவாக குறிப்பிடுகின்றனர். ஒரு பெண் தன்னுடைய மாதவிடாயை பிற்படுத்துவதற்காக மாத்திரைகளை பயன்படுத்தி இந்த நோன்பை நோற்றுக்கொள்வதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கின்றது. இருந்தாலும் அவர்கள் குறித்த மாத்திரைகளை, குறித்த டெப்லெட்டுகளை பயன்படுத்தும் விடயத்திலே கட்டாயமாக வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்போது ஒரு வைத்தியர் இப்படியான இந்த மாத்திரைகளை பாவிப்பதன் மூலமாக உடம்புக்கு, குறித்த பெண்ணுக்கு ஏதாவது தீங்கு ஏற்படும் என்று அந்த வைத்தியர்கள் ஆலோசனை கூறுவாராக இருந்தால், மார்க்க அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அப்படியான அந்த சந்தர்ப்பத்திலே அதனை பயன்படுத்துவதற்கு மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கின்றது அல்லது மார்க்கம் அதனை அனுமதிக்கவில்லை என்பதையும் உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே ஒவ்வொருவரும் நான் பூர்த்தியாக இந்த நோன்பை நோக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரு பெண் இப்படியான மாத்திரைகளை, டெப்லெட்டுகளை பயன்படுத்தும் விடயத்திலே கட்டாயமாக வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது அத்தியாவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இப்படியான மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்களை விளங்கி எங்களுடைய நோன்புகளை சிறந்த முறையிலே நோற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.